செங்கல்பட்டு மாவட்டம் திம்மாவரம் அருகே கடந்த 30ஆம் தேதி பாலூரில் இருந்து செங்கல்பட்டு நோக்கி வந்த இருசக்கர வாகனம் மீது லாரி மோதிய விபத்தில் பாலூர் அம்பேத்கர் தெருவைச் சேர்ந்த கங்காதரன் மற்றும் மனைவி அமுலு ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து செங்கல்பட்டு தாலுகா போலீசார் விபத்து ஏற்படுத்திய லாரி ஓட்டுநரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் விபத்து ஏற்படுத்திய லாரி உரிமையாளர் தாமோதரன் என்பவர் தனது லாரி மோதி விபத்து ஏற்படுத்தி இருவர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் உயிரிழந்த கங்காதரன் அமுலு தம்பதியினருக்கு 2 மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். 3 பேரில் ஒருவருக்கு கூட தற்போது வரை திருமணம் நடைபெறவில்லை. எனவே பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உதவ வேண்டும் என லாரி உரிமையாளர் தாமோதரன் செங்கல்பட்டு தாலுகா நிலையத்தை நாடியுள்ளார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அனுமதியோடு அவர்களின் முன்னிலையில் விபத்தில் உயிரிழந்த தம்பதியின் 2 மகன்கள், ஒரு மகள் என மொத்தம் 3 பேருக்கு தலா 50,000 ரூபாய் என மொத்தம் 1,50,000 ரூபாய் ரொக்க பணமாக வழங்கினார். மேலும் உங்கள் 3 பேருக்கும் எந்த உதவியாக இருந்தாலும் தகவல் தெரியப்படுத்துங்கள், கட்டாயம் நான் உதவி செய்வேன் என காவல்துறையினர் முன்னிலையில் தாமோதரன் உறுதியளித்தார்.